கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா அறுபதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாயும் இருந்தாய். எப்படிங்க? நாம நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாய் இருந்தோமாம். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்குது பாருங்க. நம்ம ஆண்டவரை அறியாத நாட்களில், கடவுளை அறியாத நாட்களில் இந்த உலக வாழ்க்கை எனும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தப்போ நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்குது? ரொம்ப நெகிழப்பட்டது, கைவிடப்பட்டது, ஒருத்தரும் நம்மை கடந்து போகாத அளவுக்கு அவ்வளவு அருவருப்பான ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருந்திருக்கோம் இந்த உலகத்தில். ஏன்னா நம்முடைய இந்த உலக வாழ்க்கைங்கிறது பேராசை நிறைந்ததாகவும் சிற்றின்பம் நிறைந்ததாகவும் பொருளாசை நிறைந்ததாகவும் சுயநலம் உள்ளவர்களாகவும் நம்ம வாழ்ந்துட்டு இருந்துட்டோம். அப்போ இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்த நாம கடவுளுடைய பிள்ளைகளாக வாழ முடியவே முடியாது. ஏன்னா இதெல்லாம் பிசாசனோட கிரியை. பிசாசு அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நமக்கு கொடுப்பான். அப்போ அப்படி நமக்கு ஒரு உலக வாழ்க்கை வாழ்கிற போது நாம் கைவிடப்பட்டவர்களாக இருப்போம். யாருனால? கடவுளினால் கைவிடப்பட்டவர்களாக இருப்போம். நம்முடைய பெரியவர்களினால் நம்ம கைவிடப்பட்டவர்களாக இருப்போம். நம்ம ரொம்ப நெகிழப்பட்டவர்களாக, ஏளன பேச்சுக்கு ஆளானவங்களாக இருப்போம். அடா அவங்க விடுப்பா, அவன் அவன் அவனோட அவங்ககிட்ட ஒரு நல்ல பழக்க வழக்கமே இல்லை, அவன் கடவுளுக்கு பயப்பட மாட்டான், அவன் ரொம்ப துன்றிக்கமானவன், அவன் வந்து ரொம்ப கிரிமினல், அவன் அவங்ககிட்ட நீ எந்த விதமான ஒரு நல்ல காரியத்தை நீ எதிர்பார்க்க முடியாது. இப்படியெல்லாம் நாம் தூஷணமாக நெகிழப்பட்டோம், கைவிடப்பட்டோம். ஐயையோ, அவனுக்கு நாம் உதவி செஞ்சோம்னா அவன் திருப்பி நம்மளை வந்து எதிர்த்து பேசுவான், அதனால் நீங்கள் அவனை கைவிடுங்க, அவனை விட்டுருங்க அப்படிம்பா. அப்புறம் நம்ம கடந்து போக மாட்டாங்க யாருமே. நம்ம எதிரில் வந்தோம்னா கூட அட இவன் வேற எதிரில் வரான்டாப்பான்னு சொல்லி திரும்பி போயிடுவாங்க. நான் இந்த உலக பிரகாரமான விஷயத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படியெல்லாம் இருந்த மனிதர்களுடைய வாழ்க்கையை கடவுள் என்ன பண்ணுறாரா, நித்திய மாட்சிமையாகவும், எப்படிங்க நித்திய மாட்சி, மாட்சிமைனா புகழ், பெருமை, ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை கடவுளுடைய மாட்சிமை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, வல்லமை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
மகிமை அப்படின்னு சொல்லுவாங்க. மாட்சிமை அப்படின்னா மகிமை, வல்லமை, இப்படியெல்லாம் சொல்லலாம். அப்போ நம்மளை வந்து மகிமைப்படுத்துவார் ஆண்டவர். அப்படி இருந்த மற்றவர்களால் தூஷணம் பண்ணப்பட்ட, கைவிடப்பட்ட, ஒதுக்கி வைக்கப்பட்ட, நம்மளை பார்த்தாவே தீட்டு, நம்மை கடந்து கூட போக மாட்டாங்க அப்படிங்கிற நிலையில் இருந்த நம்ம கடவுளால் மகிமைப்படுத்தப்படுவோம். அது மட்டும் இல்லை, தலைமுறை தலைமுறையாக இருக்கும் மகிழ்ச்சியாகவும் இருப்பேன். தலைமுறை தலைமுறையாக நமக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய பேர குழந்தைகளுக்கு தலைமுறை தலைமுறையாக இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை எடுக்காம நம்ம எல்லா தலைமுறையும் நான் சந்தோஷமாக இருக்கும்படி கடவுள் செய்வாராம். எப்போ தெரியுமா? நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக மாறுகிற போது, நாம் ரட்சிக்கப்படுகிற போது, நாம் இந்த உலகத்தில் மனித நேயமற்றவர்களாய் வாழ்ந்து கொண்டிருந்தோம் இல்லையா, அந்த வாழ்க்கையிலிருந்து நாம் விடுபட்டு மனித நேயம் உள்ளவர்களாக நம்ம வாழ்கிற போது நிச்சயமாகவே கடவுளுடைய மகிமை நமக்குள்ள வரும். தலைமுறை தலைமுறையாக சந்தோஷமாக இருப்போம். நாம் மட்டும் இல்லை, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பேர குழந்தைங்க, எல்லா தலைமுறையும் சந்தோஷமாக இருக்கும். பார்க்குறவங்க சொல்லுவாங்க, நாலு தலைமுறையாக அவங்க எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சமாதானத்தோட சந்தோஷத்தோடு இருக்கிறாங்க, அதுக்கு காரணம் கடவுளோட பிள்ளைகள் அவங்க அப்படின்னு சொல்லி நம்மை குறித்து சாட்சி சொல்லும்படியாக இருக்கும். அன்பானவர்களே, ஒருவேளை நாம் முன்பு சொல்லப்பட்ட நெகிழப்பட்டவர்களாகவும் கைவிடப்பட்டவர்களாகவும் தீட்டுள்ளவர்களாகவும் நம்ம இருப்போம்னா நாம் நம்மை மாற்றிக்கொள்ளலாம், மாற்றிக்கலாம். எதனால அந்த சூழ்நிலை வந்துச்சு, எந்த பழக்க வழக்கம் நமக்குள்ளே இருக்கிறதுனால இப்படிப்பட்ட நிலையில் நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம ஆராய்ந்து அறிந்து பார்க்குறப்போ நமக்கு தெரியும், கடவுள் நமக்கு வெளிப்படுத்துவார். அப்போ நம்ம அதையெல்லாம் விட்டுட்டு ஆண்டவரோட சமூகத்துக்கு போய், கடவுளே நான் இப்படியெல்லாம் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் இனிமேல் செய்ய மாட்டேன், நான் ஒரு நல்ல நேர்மையான வாழ்க்கை வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்துல நம்மை ஒப்படைத்து வாழ்கிற போது அவர் நம்மளை என்ன பண்ணுறாரா, மாட்சிமையாக வைக்கிறார், மகிமையாக வைக்கிறார். தலைமுறை தலைமுறையாக இருக்கும்படியான சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை நமக்கு அவர் கொடுக்கிறாராம். அன்பானவர்களே, நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீங்களா? கடவுளுடைய மாட்சிமை பெறுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறீங்களா? கடவுள் கொடுக்கிற தலைமுறை தலைமுறையாக இருக்கிற மகிழ்ச்சியை சுதந்திரித்துக் கொள்ள நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீங்களா? கடவுளிடத்துல கேளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு தருவார். ஏன்னா எல்லாவற்றையும் தருகிற தேவன், கேட்குறவங்களுக்கு கொடுக்கிற கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கு கொடுப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. உம்முடைய மாட்சிமையையும் தலைமுறை தலைமுறையாக நீர் கொடுக்கிற மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொள்ள நாங்கள் எங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள கிருபை பாராட்டுங்கள். எங்களிடத்தில் இருக்கிற குற்றங்களையும் குறைகளையும் மீறுதல்களையும் நீர் எங்களுக்கு உணர்த்தி காண்பித்ததினால் நாங்கள் அதை விட்டு விலகி மனம் மாறி உம்முடைய சமூகத்திற்கு வருவதற்கு நீர் எங்களுக்கு நல்ல தைரியத்தையும் ஞானத்தையும் உணர்வையும் தர வேண்டுமாய் செபிக்கிறோம். அப்படி நாங்கள் வருகிற போது நீர் கொடுக்கிற அந்த மாட்சிமையும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் கிருபை பாராட்டு. நாங்கள் எங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள நீர் எங்களுக்கு ஞானத்தை தார். தொடர்ந்து உமது கிருபை வசனம் எங்களை வழிநடத்தும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.